Mullah ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரரிடம் அவசர உபயோகத்துக்கு என்று கூறி ஒரு டம்ளர் கேட்டு வாங்கினார். சில நாட்கள் கழித்து அந்த டம்ளரை ஒரு குட்டி டம்ளருடன் சேர்த்து திருப்பி தந்து விட்டார். இது என்ன, ஒரு குட்டி டம்ளரை சேர்த்து தருகிறீர்களே என்று பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க, அது உங்கள் டம்ளர் போட்ட குட்டி என்றார். அடுத்த முறை வெண்கல பானை ஒன்று இருந்தால் கொடுங்கள், ஒரு அவசர உபயோகம் என்று கேட்டார். பக்கத்து வீட்டுக்காரரும் கொடுத்தார். சில நாட்கள் கழித்து அதையும் திரும்ப கொடுக்கும்போது முல்லா ஒரு சிறிய வெண்கல பானையுடன் சேர்த்து கொடுத்தார். பக்கத்து வீட்டுக்காரர் எதற்கு இந்த சிறிய பானையை சேர்த்து தருகிறீர்கள் என்று கேட்டபோது முல்லா, அது உங்கள் பானை போட்ட குட்டி என்றார். மேலும் சில நாட்கள் கழித்து முல்லா ஒரு திருமணத்திற்கு சென்று வர ஒரு நகை தர முடியுமா என்று பக்கத்து வீட்டுக்காரரிடம் கேட்டபோது அவர் நெக்லஸாக கொடுத்தால் அதுவும் குட்டி போட்டு ஒரு சிறிய நெக்லஸுடன் திரும்பி வரும் என்று எண்ணிக்கொண்டு தன்னிடமிருந்த வைர நெக்லஸ் ஒன்றை கொடுத்தார். சில நாட்கள் கழிந்தன. மேலும் சில நாட்கள் என பல நாட்கள் கழிந்துவிட்டன. பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவிடம் தான் கொடுத்த நெக்லஸை திரும்ப தரவில்லையே என்று சற்று தயக்கத்துடன் கேட்டார். உடனே முல்லா, அதுவா, அது பிரசவத்தின் போது செத்து போச்சு என்று வருத்தமாக சொன்னார். முன்னர் டம்ளரும் பானையும் குட்டியுடன் வாங்கி கொண்டதால் பக்கத்து வீட்டுக்காரரால் எதுவும் பேச இயலவில்லை. யாரும் எதையும் ஓசியில் தருகிறார்கள் என்பதால் ஆசைப்பட்டால் இது போன்ற இழப்புகளுக்கும் ஆளாகலாம்.